எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு டாபிக் விசுவாசம். கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆதாரமே கடவுள் மேல நம்ம வைக்கிற விசுவாசம்தான். சரி, எடுத்துக்காட்டா ஒருத்தர் ரொம்ப விசுவாசத்தோட ஒரு காரியத்தை செய்யறாரு. அவர் ரொம்ப கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கையா இருக்காரு, அந்த காரியத்துல வெற்றி கிடைச்சிரும்னு. ஆனா பாத்தீங்கன்னா அவருக்கு தோல்வி கிடைக்குது. அப்ப காரணம் என்ன? அவர் விசுவாசத்துல எந்த குறைபாடும் இல்லை. அப்ப கடவுள்கிட்ட எதுவும் நம்ம தப்பா எதிர்பார்த்துட்டோமா? அப்படியும் இல்லை. ஆனா நம்ம பைபிள் வசனத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டோங்கிறது தான் ஆன்சர். எப்படின்னு பாருங்க. ரோமர் 1:17 வசனத்தை நம்ம வாசித்து பார்த்தோம்னா இதுக்கு பதில் கிடைக்கும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினால எல்லாரும் பிழைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பைபிள்ல போடல. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் தான் போட்டிருக்கு. அப்போ ஒரு வேலைக்கு நம்ம ட்ரை பண்றோம்னு வச்சுக்கோங்க. அந்த வேலைக்கு நம்ம போகணும்னா அதுக்குள்ள கல்வி தகுதி நம்மகிட்ட இருக்கணும். அந்த தகுதி இல்லைன்னா நம்மளால அந்த வேலைக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அதே மாதிரி விசுவாசத்தினால நம்ம ஜெயிக்கணுமா, விசுவாசத்தின் பலனை நம்ம அனுபவிக்கணுமா, விசுவாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டுமா, அதுக்குள்ள தகுதியான நீதிமான் ஆக நாம் மாற வேண்டும். அப்ப எப்போ நம்ம நீதிமானா மாறிக்கிறோமோ அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய விசுவாசத்திற்கு பலன் கடவுள் கொடுப்பார். அப்போ நீதிமானா ஆகணும் நம்ம முதல்ல. அதனால நம்மளை நம்மளே ஆராய்ந்து பார்த்து நம்மளுடைய குற்றம், குறைகள், பாவங்கள் எல்லாற்றையும் கடவுள்கிட்ட அறிக்கையிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு வேண்டி அவர்களால் நாம் ரட்சிக்கப்பட்டு நீதிமானா முதல்ல மாறிக்கணும். அதுக்கப்புறம் நம்முடைய விசுவாசத்திற்கு வெற்றி கிடைக்கும். நன்றி.